அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் இஸ்தன்ன பிசுன்னத்திஹி இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரியவர்களே, கடந்த சில வாரங்களாக ஷியா சிந்தனை பற்றி, அவர்களுடைய வழிகேடுகள் பற்றி, அவர்களுடைய தோற்றம் எவ்வாறு காணப்பட்டது, அவர்களுடைய வழிகட்ட சிந்தனைகள் என்ன, அவர்களுடைய கொள்கைகள் என்ன போன்ற விடயங்களை நாங்கள் தொடராக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த வாரமும் ஒரு சில கொள்கைகளையும் அவர்களினால் அந்த சிந்தனையினால் இன்று சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கங்கள் என்ன போன்ற விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இறுதியாக நாங்கள் பார்க்கிற நேரத்திலே முத்தஆ என்ற ஓர் அடிப்படை சிந்தனை, மிக மோசமான சிந்தனை இவர்களிடத்திலே காணப்படுவதாக நாங்கள் பார்த்தோம். முத்தஆ என்று சொன்னால் ஒரு பெண்ணை குறிப்பிட்ட காலத்திற்குள் எக்ரிமெண்ட் பண்ணி ஒரு கண்ட்ராக்ட் பேஸ்ல திருமணம் முடிக்கிறது. எந்த மகரும் கொடுக்காமல், வலி ஈஜாப் கபூல் இல்லாமல், அக்கது இல்லாமல் ஒரு பெண்ணை குறிப்பிட்ட காலத்திற்கு திருமணம் முடித்தல், அதற்கு சொல்லுவார்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு விபச்சாரம் செய்தல் என்பதாக சொல்லுவார்கள். இஸ்லாத்துடைய பார்வையில் ஆரம்பத்தில் இந்த முதஆ திருமணம் அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய அமைப்பு என்பது வேறுபட்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதஆ திருமணமாக இருந்தால் அதற்கு அக்கத் நடைபெற வேண்டும், ஈஜாப் கபூல் நடைபெற வேண்டும், வழி இருக்க வேண்டும், அதற்கு ஆண் பெண்ணுக்கு மகர் கொடுக்க வேண்டும், அதற்கு பின்னால் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் ஒரு திருமணத்தை முடிக்கலாம் நிர்பந்த சூழ்நிலையில் என்று அந்த சட்டம் இருந்த பொழுது ஹிஜ்ரி 7ஆம் வருடம் ஹைபர் யுத்தத்தின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதா திருமணத்தை முற்றுமுழுதாக ஹராமாக்கி விடுகிறார்கள், தடை செய்து விடுகிறார்கள். ஆனாலும் இந்த ஷிய சிந்தனையில் உள்ளவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், இன்று வரைக்கும் எந்த அக்கதும் இல்லாமல், எந்த மகரும் கொடுக்காமல், ஈஜாப் கபூல் எதுவுமே இன்றி தன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் இந்த முத்தஆ என்று சொல்லப்படக்கூடிய விபச்சாரத்தை இவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பெண்களுடைய வாழ்க்கை இவர்கள் மூலமாக, இவர்களுடைய பெரும் பணத்தாசையின் காரணமாக எத்தனையோ பெண்களுடைய வாழ்க்கை சீரழிவதையும் நாங்கள் இன்று வரைக்கும் கண்டு கொண்டிருக்கிறோம். இது இவர்களுடைய மிக முக்கிய கொள்கையில் ஒன்றாக காணப்படக்கூடிய முத்தஆ என்ற கொள்கை. அடுத்ததாக இவர்களுடைய கொள்கையில் அடுத்தது தக்கையா. தக்கையா என்று சொன்னால் என்ன? இடத்திற்கும் சந்தர்ப்பத்திற்கும் ஏற்ப மனதிற்குள் ஒன்றை வைத்து தனது கொள்கைகளை மறைத்து பிறருக்கு மத்தியிலே நாங்கள் சிறந்தவர்கள், நல்லவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும், உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும், ஏனைய சஹாபாக்களையும் நாங்கள் ஆதரிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். இந்த குர்ஆன் என்பது உண்மையானது, அனைத்து ஹதீஸ்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற போன்ற பொய்யை பிறருக்கு மத்தியிலே இவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒரு நிஃபாக் தன்மை உடையவர்கள், மனதிற்குள் ஒன்றை வைத்துக் கொண்டு, ஷிய சிந்தனையை புதைத்து வைத்துக் கொண்டு வெளியிலே சாதாரண முஸ்லிம்களை போன்று வாழக்கூடியவர்கள். அதாவது தக்கியா என்று சொன்னால் பொய், உள்ளே ஒன்றை வைத்து வெளியில் ஒன்றை அவர்கள் கூறுவது தக்கியா என்பது பொய்யை குறிக்கிறது. இந்த பண்பு இவர்களுக்கு மத்தியிலே இன்று வரைக்கும் காணப்படுகிறது. இவர்களுடைய இந்த தக்கியா என்ற சிந்தனை, இந்த கோட்பாடை பற்றி உசூலுல் காஃபி என்ற இவர்களுடைய மிக முக்கியமான புத்தகம், எப்படி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள் சமூகத்தினால் இது சிறந்த ஒரு புத்தகம், சஹீஹான ஹதீஸ்களை புரிந்திருக்கக்கூடிய புத்தகம் என்று எப்படி முஸ்லிம்கள் ஏற்றிருக்கிறார்களோ அதே போன்று இந்த ஷியா சிந்தனையில் உள்ளவர்கள் இந்த உசூலுல் காஃபி என்ற புத்தகத்தை குர்ஆனுடைய தரத்தில் வைத்து பார்க்கிறார்கள். இந்த புத்தகத்திலே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? லா ஈமான லிமன் லா தக்கியத லஹு. யாரிடத்திலே தக்கியா சிந்தனை இல்லையோ, அந்த தக்கியா கோட்பாடு இல்லையோ, இவருக்கு ஈமானே யாது, ஈமானுக்கும் இவருக்கும் எந்த தொடர்புமே இல்லை என்று சொல்லுகிறார்களே. பொய்யை இவர்கள் ஆதரிக்கிறார்கள். பொய்யை கூறும்படி, பொய்யை உரைக்கும்படி ஏனைய ஷிய சிந்தனையில் உள்ளவர்களை இவர்கள் தூண்டுகிறார்களே. பொய் என்பது இஸ்லாத்துடைய பார்வையில் பெரும் பாவங்களில் ஒன்றல்லவா? இதனை ஏற்கக்கூடிய, ஆதரிக்கக்கூடிய, சமூகத்துக்கு மத்தியிலே பரப்பக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த ஷிய சிந்தனை காணப்படுகிறதே. இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகிறார்கள் எப்படி என்று சொன்னால், யாரிடத்திலே இந்த ஷியா சிந்தனை காணப்படுமோ இறைவன் இவர்களை கண்ணியப்படுத்துகிறான். யாரிடத்திலே ஷிய சிந்தனை, இந்த தக்கைய சிந்தனை காணப்படவில்லையோ, யாரிடத்திலே இந்த தக்கைய சிந்தனை காணப்படவில்லையோ அவர்களை இறைவன் கேவலப்படுத்துகிறான் என்பதாக இவர்களுடைய உசூல் காஃபி என்ற புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள். பொய்யை தூண்டக்கூடிய, பொய்யை ஊக்குவிக்கக்கூடிய, பொய்யை ஆதரிக்கக்கூடிய ஒரு இயக்கம் அல்லவா இது? தன்னுடைய சூழ்ச்சி, தன்னுடைய கெடும்பு, தன்னுடைய பொறாமை, இஸ்லாத்தின் மீது கொண்ட இவர்களுடைய காழ்ப்புணர்ச்சி அத்துணையும் புதைத்துக் கொண்டு வெளியிலே சிறந்தவர்கள் போன்று காட்சிப்படுத்துவது இவர்களுடைய மிக பண்பு, தக்கையா பண்பு என்று சொல்வார்கள். அடுத்ததாக அல் பதா என்ற மிக முக்கியமான ஒரு கோட்பாடு இவர்களுடையது. பதா என்றால் என்ன? மனிதர்களை பற்றி இவர்கள் பேசினார்கள், விட்டுவிடலாம். சஹாபாக்களை பற்றி பேசினார்கள், விட்டுவிடலாம். நபியையும் இவர்கள் கொச்சைப்படுத்தினார்கள். கடைசியாக அல்லாஹ்வின் மீது இவர்களுடைய இட்டுக்கட்டு கொள்கை எப்படி மாறிவிட்டது என்று தெரியுமா? ஒரு விடயம் தோன்றுவதாக இருந்தால், ஒரு விடயம் உலகத்திலே நடைபெறுவதாக இருந்தால் அல்லாஹுக்கு அது நடைபெற்றதன் பின்னர் தான் தெரியும் என்பதாக இவர்கள் கூறுகிறார்களே. ஒரு விடயம் உலகத்திலே நடைபெறுகிறது, ஒரு சம்பவம் உலகத்திலே நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் நடைபெற்றதன் பின்னர் தான் அல்லாஹுக்கே தோன்றுகிறது. அல் பதா, அல்லாஹ் அறிந்து கொள்கிறான், அல்லாஹுக்கு அது தெரிகிறது, அல்லாஹுக்கு அது தோன்றுகிறது. எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்திலே ஒரு விடயம் நடைபெற்றதன் பின்னர் தான் அல்லாஹ்வே அதனை அறிந்து கொள்கிறான் என்பதாக இவர்கள் கூறுகிறார்களே, மிகவும் மோசமான கொள்கை. ஆனால் அல் குர்ஆன் என்ன சொல்கிறது? இன்ன ரப்பி வசிஅ ரப்பி குல்ல ஷைஇன் இல்மா, இந்த எனது இறைவனுடைய அறிவு என்பது எல்லாங்களை விட மிகவும் விசாலமானதே. இன்னஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் என்பவன் எல்லா விடயங்களையும் நன்கு அறிந்தவனே. ஒரு விடயத்தை உருவாக்கக்கூடியவன் அல்லாஹ், ஒரு விடயத்தை இல்லாமல் ஒழிக்கக்கூடியவன் அல்லாஹ். ஒரு விடயம் நடைபெறுவதாக இருந்தால் அதனை எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் அல்லௌஹ் அல் மஹ்ஃபூத் என்ற அந்த ஏட்டிலே இறைவன் பதிவு செய்து விட்டதாக பல ஹதீஸ்களையும் குர்ஆன் வசனங்களையும் நாங்கள் பார்க்கிறோமே. இது அத்தனை வசனங்களுக்கும் எதிராக இவர்களுடைய கோட்பாடு சிந்தனை காணப்படுகிறதே. இறைவனுக்கே அறிவு என்பது குறைவு, ஒரு விடயம் நடைபெற்றதன் பின்னால் தான் இறைவனை அதனை தெரிந்து கொள்கிறான் என்று இறைவனை கூட கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனையில் தான் இந்த ஷிய சிந்தனை காணப்படுகிறது. இறுதியாக இவர்களுடைய கோட்பாடு அல் கைபா. கைபா என்றால் என்ன? நாங்க பார்த்தோம், இவர்களிடத்திலே 12 இமாம்கள் இருக்கிறார்கள். இந்த 12 இமாம்களுடைய கருத்துக்களை தான் இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆன் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறது, ஹதீஸ் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறது. இருந்தாலும் இவர்களுடைய இமாம்கள் வேறு விதமான கருத்தை குறிப்பிடுவதாக இருந்தால் அந்த இமாம்களுடைய கருத்துக்களை மாத்திரமே ஏற்று நடக்கக்கூடிய மிக மோசமான குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எதிராக நடக்கக்கூடிய ஒரு சிந்தனை பிரிவுகள் தான் இவர்கள். அப்ப இந்த இமாம்களுடைய வரிசைகளை நாங்க பார்க்கிற நேரத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆரம்பித்து இறுதியாக அல் அஸ்கரி என்று சொல்லக்கூடிய இமாம் வரைக்கும் 11 இமாம்கள் வராங்க. 11 இமாம்களுக்கு பின்னால அந்த 11வது இமாம் அந்த அல் அஸ்கரி என்று சொல்லக்கூடியவருக்கு பிள்ளையே இல்லை, பிள்ளை கிடைக்கல, இறைவன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை. இப்ப இந்த நேரத்துல பாக்குறாங்க, நாங்க 12 இமாம்கள் என்று சொல்லி சொல்றோமே, இஸ்னா அஷரியா 12 இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை தான் நாங்கள் ஏற்போம். எங்களுடைய இந்த ஷியா சிந்தனையில் மொத்தம் 12 இமாம்கள் தோன்றுவார்கள், அவர்கள் தான் உலகத்தை ஆளுவார்கள், அவர்கள் தான் உலகத்தில் ஆட்சி புரிவார்கள், நீதத்தை நிலைநாட்டுவார்கள் எல்லாம் சொன்னோமே. இப்போ 11வது இமாமுக்கு குழந்தை பாக்கியமே இல்லையே, என்ன பண்றது? இப்ப இந்த நேரத்துல இவர்கள் ஒரு சூழ்ச்சியை கையாளுறாங்க. எப்படி தெரியுமா? 11வது இமாமுக்கு அல் அஸ்கரி என்று சொல்லக்கூடியவருக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அதனுடைய பெயர் முஹம்மத் அல் ஹசன் அல் அஸ்கரி. அவருக்கு சொல்லுவாங்க முஹம்மது அல் மஹ்தி அல் முன்ததர் என்று சொல்லி. அந்த முஹம்மது அல் மஹ்தி என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளை சிறு வயதிலே காணாமல் போய்விட்டது. அது எங்க காணாம போயிட்டுன்னு சொல்றாங்க? இப்போ ஈராக்ல இருக்கக்கூடிய சாமுரா என்ற நகரத்திலே இருக்கக்கூடிய சர்தாப் என்ற ஒரு இடத்தில் அந்த குகைக்குள்ளே அந்த பிள்ளை ஒளிந்திருக்கிறது. அந்த இமாம், இவர்கள் சொல்லக்கூடிய 12வது இமாம் என்பவர் இந்த சர்தாப் என்ற அந்த இடத்தில் இருக்கக்கூடிய குகைக்குள்ளே ஒளிந்து வாழ்கிறாராம்.
இப்ப நாங்க கேட்போமா இல்லையா? 11 இமாம்கள் வந்தாச்சு, 12வது இமாம் எங்கே என்று சொல்லி கேட்டால் இவர்கள் சொல்லக்கூடிய கதை என்ன தெரியுமா? எங்களுடைய 12வது இமாம் சர்தாப் என்ற குகைக்குள் ஒளிந்திருக்கிறார். தேவைப்படுகிற நேரத்திலே இறுதியாக அவர் வெளியே வந்து சத்தியத்தை நிலைநாட்டுவார், நீதத்தை நிலைநாட்டுவார். அபூபக்கர், உமர், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களுடைய கபர்களை தோண்டி எடுத்து, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கபரை தோண்டி எடுத்து இவர்களுக்கு ஹத்தை நிறைவேற்றுவார் என்று மிக மோசமான சிந்தனை உடையவர்கள் தான் இந்த ஷியாக்கள். இப்படி மறைந்து வாழ்வது இவர்களுடைய மிக முக்கிய கொள்கைகள் ஒன்றாக இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதிலும் அந்த முஹம்மது அல் மஹ்தி என்பவர் மறைந்துதான் இருக்கிறார், இறுதியாகத்தான் வருவார் என்ற இந்த கோட்பாடை இவர்களுடைய ஈமானில் ஒரு அம்சமாக கொண்டிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி மோசமான சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் கொண்ட ஒரு இயக்கம் எப்படி சத்திய ஒரு இயக்கமாக இருக்க முடியும்? குர்ஆனை புறக்கணித்தார்கள், ஹதீஸ்களை புறக்கணித்தார்கள், இமாம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூணை புறக்கணித்தார்கள், அவர்களை சபித்தார்கள், லானத்து செய்தார்கள். இது அத்தனையும் தாண்டி இறைவனுடைய விடயத்திலே இறைவனுக்கு கூட அறிவு என்பது குறைவு, ஒரு விடயம் நடைபெற்றதன் பின்னால் தான் இறைவனுக்கே தெரிகிறது என்ற மோசமான அந்த கருத்தையும் மக்களுக்கு மத்தியில் புகுத்த ஒரு இயக்கம் தான் இந்த ஷியா சிந்தனையுடைய இயக்கம். இப்ப நாங்க பார்த்தோம், அஹ்லுல் பைத் என்ற ஒரு கோஷத்தையும் அவர்கள் முன்வைத்து வருகிறார்கள் இல்லையா? நாங்க பார்த்தோம் இல்லையா? இப்ப இந்த அஹ்லுல் பைத்துடைய கோஷத்தை நாங்க சரியாக புரிஞ்சு கொள்ளணும். இவர்களுடைய 12 இமாம்களை நீங்க எடுத்து பாருங்க, இவர்களுடைய தொடர் வரிசை எப்படி வாராங்கன்னு பாக்குற நேரத்துல அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இரண்டு பிள்ளைகள், ஒன்று ஹசன், இன்னொன்று ஹுசைன். இப்ப இவங்க ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேருடைய வழியாக வரக்கூடிய சந்ததியினர் அனைவரையும் இமாம்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. ஆனால் இவர்கள் ஏற்றுக்கொள்வதே கிடையாதே. இவர்கள் யாரை எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தால் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரையில் வரக்கூடியவர்களை மட்டும் தான் எடுக்கிறாங்க. ஹசன் ரதியல்லாஹு அவர்களையும் ஏற்பது கிடையாது, அவர்களையும் ஒரு வகையில் இவர்கள் குறை கூறுகிறார்கள், அவர்களுடைய பிள்ளைகளையும் குறை கூறுகிறார்கள். அவர்களை இந்த 12 இமாம்களுக்குள் இவர்கள் உள்ளடக்குவதே கிடையாது. என்ன காரணம் என்று சொல்லி பார்த்தால் அஹ்லுல் பைத் மீதோ நபி அவர்களுடைய குடும்பத்தின் மீது எந்த அன்பும் கிடையாது. ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க? பாரசீகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. ஒரு ஒரு அரசனுடைய மகன், ஒரு அரசனுடைய மகளை திருமணம் முடிக்கிறார்கள். அப்ப பாரசீகத்துடைய அந்த ஹிஸ்டரியை நாங்க எடுத்து பார்க்கிறோம்னு சொன்னால் அங்க இருக்கக்கூடிய அவ்வளோ பேரும் எப்படிப்பட்டவங்க? மஜூசிகள், நெருப்பு வணங்கிகள்.
இப்போ இவங்க எப்படி இந்த ஜாயின் பண்ணிட்டு வராங்க என்று சொன்னால், பாரசீக மன்னரை அழித்தது யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பிற்பாடு ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க அவருடைய மகளை திருமணம் முடிக்கிறாங்க. இப்போ அந்த 12 இமாம்களையும் எடுத்து பார்க்கிற நேரத்துல இந்த பாரசீக பரம்பரையை அடிப்படையாக கொண்டவர்களை மாத்திரமே இவர்கள் இமாம்களாக எடுக்கிறார்கள். இப்ப கூட பார்க்கிலும் இந்த ஷியா சிந்தனை உடையவர்கள் எந்தெந்த நாட்டிலே நேரத்துல ஈராக்ல இருக்கிறாங்க, ஈரான்ல இருக்கிறாங்க, சிரியாவில இருக்கிறாங்க, ஜோர்தான்ல இருக்கிறாங்க, பலஸ்தீன் போன்ற பகுதிகளிலும் இருக்கிறாங்க. இந்த பகுதிக்கு பெயர் என்ன? ஷாம். பாரசீகர்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி எது? இந்த ஷாம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்கள் அஹ்லுல் பைத் என்ற பெயரிலே இந்த பாரசீக அந்த நாட்டு அந்த அந்த கலாச்சாரத்துடைய விரும்பிகளாக அதனை ஆதரிக்கக்கூடியவர்களாக ஹசன் ரலியல்லாஹு அவர்களை விட்டுவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய பரம்பரையை மாத்திரம் எடுத்து நடக்கிறார்கள். இது அஹ்லுல் பைத் மீது அன்பா? இல்ல, பாரசீகர்கள் மீது கொண்ட அன்பு. இவர்களுடைய வம்சாவளியே பாரசீகர்கள் தானே. சரி, இது ஒரு காரணம். இரண்டாவது காரணத்தை பாருங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஃபைரூஸ் அல் முல்ஜம் என்று சொல்லக்கூடியவன். இவன் யார் என்று சொல்லி கேட்டால் பாரசீகத்தை சேர்ந்த ஒரு மஜூசி, நெருப்பு வணங்கி. இன்றைக்கு கூட ஈராக்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்த அந்த மஜூசிக்கு ஒரு ஜியாரம் ஒன்றை கூடியவர்கள் என்ன செய்யறாங்க என்று பார்த்தால், அஹ்லுல் பைத் இவர்களுடைய நோக்கம் பாரசீகர்களை நாங்கள் நேசிக்கிறோம், பாரசீகர்களை நாங்கள் ஆதரிக்கிறோம், அது எங்களுடைய சந்ததியினர்கள், எங்களுடைய மூதாதையர்கள், அவர்கள் வழியாக வந்தவர்களையே ஏற்கிறோம் என்றதுதான் மிக தெளிவான ஒரு கொள்கையாக நாங்கள் பார்க்கிறோம். சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபியை கொலை செய்த ஒருவனுக்கு ஜியாரம் கட்டி அதனை ஒரு திருவிழாவாக கொண்டாடுவது என்று சொன்னால் இதனை விட மிக மோசமான ஒரு செயலும் ஒரு கோட்பாடும் ஒரு இயக்கத்துக்கு இருந்து விட முடியுமா? இன்று வரை சியா சிந்தனையிடம் காணப்படுகிறதே. இன்றைக்கு போய் நீங்க ஜஸ்ட் கூகுள் பண்ணி பார்த்தா கூட அது சார்ந்த படங்களும் வீடியோக்களும் அது தொடர்பான ஆர்டிகளும் எக்கச்சக்கமாக கிடைத்துவிடும். இஸ்லாத்துடைய எதிரியை கொண்டாடக்கூடிய ஒரு இயக்கம் தான் இந்த ஷியா சிந்தனை இயக்கம். அதே போல கர்பலாவை பாருங்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை நினைத்து நினைத்து நாங்கள் அழுகிறோம், எங்களை நாங்கள் காயப்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். சிறு பிள்ளை, பிறந்த பிள்ளையை கூட தலையில் கீறி இரத்தம் வழிகிற அளவுக்கு அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தக்கூடிய ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகள் மீறக்கூடிய ஒரு இயக்கம் தான் இந்த ஷியா சிந்தனை இயக்கம்.
முஹர்ரமுடைய முதல் 10 நாட்களுடைய கொண்டாட்டம், கர்பலாவுடைய கொண்டாட்டம். இவர்களுடைய பார்வையில் கர்பலா என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. எப்படி சொல்றாங்க தெரியுமா? மன்சார கர்பலா, கர்பலாவை யாரு விஜயம் செய்யறாங்களோ, அதுக்கு யார் ஜியாரத் செய்யறாங்களோ, ஃபகஅன்னமா ஸார பைத்தல்லாஹ் ஃபகஅன்னமா ஸாரல் கஅபா, கஅபா ஆலயத்துக்கு சென்று அதனை தரிசிப்பதற்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதே நன்மையை கர்பலாவுக்கு யாரு பெய்து அங்க துக்கம் அனுஷ்டிக்கிறாங்களோ, அதனை சந்திக்கிறாங்களோ, ஜியாரத் செய்யறாங்களோ அவருக்கு அல்லாஹ் கொடுப்பதாக சொல்லுகிறார்களே. இவருடைய உசூலுல் காஃபி என்ற புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக மோசமான சிந்தனை அல்லவா இது? இப்படிப்பட்டவர்கள், இப்படியான இயக்கத்தை வடிவமைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த சிந்தனையாளர்கள் இன்று சமூகத்திலே பல தாக்கங்களையும் பல மாற்றங்களையும் ஏற்படுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு நாங்க பார்க்கலும் இவர்கள் எப்படி சமூகத்தை அணுகுகிறார்கள் என்று பார்க்கிற நேரத்துல, நாங்க வெல்ஃபேர் அசோசியேஷன், நாங்க நலன் விரும்பி, நாங்கள் சமூகத்துக்கு ஒரு நலன், ஒரு நலவை விரும்பக்கூடிய ஒரு இயக்கம், அல்லது வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ், சமூகம் நலன் சார்ந்த ஒரு சில விடயங்களை நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறோம் என்ற போர்வையில உள்ளுக்கு வராங்க. எப்படி இன்றைக்கு நாங்க பார்க்கலும் இலங்கை, இந்தியா போன்ற பகுதிகளில் எத்தனையோ ஷிய சிந்தனை உள்ள மதரசாக்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையுடைய கிழக்கு மாகாணங்களை எடுத்து பாருங்கள், மன்பவுல் ஹுதா, மத்ரஸா ஜக்கியா என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மதரசாக்கள், ஆண் பெண் மதரசாக்கள் அங்கு தோற்றுவிக்கப்பட்டு இந்த ஷியா சிந்தனையுடைய கல்வி அவர்களுக்கு போதிக்கப்பட்டு வருகிறது. எப்படி சொல்றாங்க? உங்களுக்கு சல்லி பே பண்றதுக்கு உங்களுக்கு கிட்ட சல்லி இல்லையா, நாங்க உங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தாரோம். ஃப்ரீ எஜுகேஷன் மூலமாக இன்றைக்கு பார்க்கிறோம், இலங்கையில எத்தனையோ பிற்பட்ட குடும்பங்கள், பொருளாதாரத்திலே பிற்பட்ட குடும்பங்கள், தன்னுடைய வாழ்வாதாரத்தை என்ன செய்வது என்று தெரியாதவர்கள், என்னுடைய வாழ்வை எவ்வாறு கழிப்பது என்று தெரியாத எத்தனையோ குடும்பத்தினர்கள் இவர்கள் வீசுகின்ற இந்த வலைக்குள் சிக்கிக் கொண்டுகிறார்களே. இலவசமாக பணம் கிடைக்கிறது, பிள்ளைக்கு சாப்பாடு கிடைக்கிறது, அறிவு கிடைக்கிறது, கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. இறுதியில இந்த சமூகத்தையே நாசுபடுத்தக்கூடிய, இந்த சமூகத்தையே அழிக்கக்கூடிய பெரும் ஒரு படையை இந்த ஷியாக்கள் உருவாக்கி விடுகிறார்கள். இப்படியான மோசமான சிந்தனை உள்ளவர்கள் மீலாத் விழாக்கள் என்றும் நேசிப்பதாக ஒரு கட்டுரை எழுதுறது. இந்த கட்டுரையில யாரு வின் பண்றாங்களோ அவங்களுக்கு பெரிய ஒரு பிரைஸ் கொடுப்போம், நாங்க உம்ராக்கு கூட்டிட்டு போவோம், ஹஜ்ஜிக்கு கூட்டிட்டு போவோம் என்று பல திட்டங்களை அறிவிக்கிறார்கள். எத்தனையோ பாமர மக்கள், இவர்களுடைய கொள்கைகளை அறியாதவர்கள் இந்த வலைக்குள் சிக்கிக் கொள்கிறார்களே. அவர்களுடைய இரண்டாவது விஷயம் தான் கவர்மெண்ட் பொலிட்டிக்கல் அப்ரோச் என்று சொல்லுவாங்க. கவர்மெண்ட் அரசியல் அணுகுமுறை, அரசியல்வாதிகளை தன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் மூலமாக தான் நினைத்தபடி காயை நகர்த்துகிறார்கள். இலங்கையில் எத்தனையோ இடங்களை பார்க்க முடியும். இலங்கையில கொழும்புல முஸ்தபா யூனிவர்சிட்டி யாரு இயக்கி வருகிறது?
அமைச்சர்மார்களுடைய உதவியோடு ஷியாக்கள் உருவாக்கி நடத்தி வரக்கூடிய யூனிவர்சிட்டி தானே முஸ்தபா யூனிவர்சிட்டி. இங்கு எத்தனையோ ஸ்ரீலங்காவை சேர்ந்த பாமர, அதாவது பொருளாதாரத்தில் பின்னால் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. கொடுத்து இவர்கள் சீய சிந்தனையும் மெது மெதுவாக புகுத்துகிறார்களே. எத்தனையோ ஆலிம்கள் குறிவைக்கப்படுகிறார்கள், வளவாளர்கள், இன்டெலிஜென்ட் பீப்புள் குறிவைக்கப்படுகிறார்கள். பணத்தாசை காட்டப்படுகிறது. உங்களுக்கு வீடு இல்லையா, உங்களுக்கு உங்களோட வீடை நாங்க சரி பண்ணி தாரோம். ஸ்கீம், அதாவது சொல்லுவாங்க ஹவுசிங் ஸ்கீம், வீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. நாங்க வீடு கட்டி தாரோம். எத்தனையோ மக்கள் வீடு இல்லாம இருக்கிறாங்க இல்லையா? இப்படி வீட்டை கொடுத்து இவர்களுடைய சிந்தனையை மாத்தி சீய சிந்தனைகளுக்கு கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கு தெரியும், ஜாமியத்துல் கும் இலங்கையை சேர்ந்த 150க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த ஜாமியத்துல் கும் என்று சொல்லக்கூடிய ஈரானில் இருக்கக்கூடிய இந்த கும் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இலங்கைக்கு இன்றைக்கு வரைக்கும் பாஸ் அவுட் ஆகி வந்திருக்கிறாங்க. அப்போ வேர்ல்ட் வைடா எத்தனை பேர் பாஸ் அவுட் ஆயிருப்பாங்க? இவர்கள் வந்து சொல்லக்கூடிய விடயங்களை பாருங்கள். நீங்க சொல்ற மாதிரி குர்ஆனுக்கு முரணான கருத்துக்களை ஷியாக்கள் சொல்றது இல்லையே, நீங்க சொல்ற மாதிரி ஹதீஸ்களை இவங்க நிராகரிக்கவில்லையே, நீங்க சொல்ற மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை வெறுக்கவில்லையே, நீங்க சொல்ற மாதிரி முத்தா திருமணத்தை அவங்க ஆதரிக்கவில்லையே என்று பாஸ் அவுட் ஆகி வாரவங்க, கிராஜுவேட் ஆகி வாரவங்க பேசுறாங்க. இதுதான் அவர்கள் என்ன காட்டுறாங்கன்னு சொன்னால் தக்கையாவை காட்டுகிறார்கள். உள்ளொன்றை வைத்து வெளியொன்றை மறைக்கிறார், வெளியொன்றை வெளிப்படுத்துகிறார்கள். இயல்பு எதுவோ, ஹகீகத் எதுவோ, யதார்த்தம் எதுவோ அதனை மறைத்து பேசுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த எத்தனையோ எத்தனையோ விதமான மாணவர்களை இந்த ஈரானில் இருக்கக்கூடிய கும் என்ற பல்கலைக்கழகத்துக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு full accommodation, fully funded scholarship எல்லாம் கொடுத்து பிரெயின் வாஷ் பண்ணி அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்புவாங்க. இவர்களுக்கு முதலாவதாக இவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? இந்த தக்கையா சிந்தனை. இப்படி இவர்கள் எத்தனையோ விடயங்களில் இந்த சமூகத்துக்கள் ஊடுருவி, அரசியல் ரீதியாக ஊடுருவி, சமூகவியல் ரீதியாக ஊடுருவி பாமர மக்களை இன்று சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று யாரெல்லாம் ஷிய சிந்தனையை ஏற்றிருக்கிறார்களோ, எந்த நாடெல்லாம் ஷிய சிந்தனையை ஏற்றிருந்ததோ அவர்களுடைய வரலாறுகளை நீங்கள் ஒரு முறை பிரட்டி பாருங்கள். அவர்களுடைய நாடுகள் குண்டு வெடிப்பு, அழிவு, சீரழிவு, அந்த நாடே நாசமாகி இருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வரலாற்றிலே தோன்றிய ஷிய பிரிவுகளில் மிக மோசமான ஒரு பிரிவுதான் ஃபிர்கா இஸ்மாயிலியாவை சேர்ந்த கராமிதா என்று சொல்லக்கூடிய இயக்கம். உங்களுக்கு தெரியும், இன்று அல் ஹரம் அஷ் ஷரீஃப், மக்காவில் இருக்கக்கூடிய அல் ஹரம் அல் மக்கியில் இருக்கக்கூடிய இந்த ஹஜர் அல் அஸ்வத் கல்லை திருடி சென்ற மிக மோசமான ஒரு கூட்டம் தான் இந்த ஷியா சிந்தனையுடைய கூட்டம். ஹிஜ்ரி 317ல இந்த கல்லை திருடிட்டு போறாங்க. திருடிட்டு போற நேரத்துல என்ன பண்ணினாங்க தெரியுமா? 30,000க்கு மேற்பட்ட மக்காவாசிகளையும் ஹஜ்ஜிக்காக வந்திருக்கக்கூடிய மக்களையும் 30,000க்கு மேற்பட்ட மக்களை கொலை செய்து இப்ப இருக்கக்கூடிய ஜம்ஜம் கிணற்றுக்குள்ளால் வீசி எறிந்தவர்கள் இந்த ஷிய சிந்தனை உடையவர்கள். ஜம்ஜம் நாசமாக்கிறாங்க. ஹரம் என்று சொன்னாலே அதற்குள் இரத்தம் ஓட்டுவது ஹராம், ஒரு மரத்தை கிள்ளி எறிவது ஹராம், ஒரு விலங்கினத்திற்கு நோவினை தருவது ஹராம். ஆனால் இவங்க 30,000 பேரை கொலை செய்து ஜம்ஜம் கிணற்றுக்குள்ள தூக்கி எறிந்துட்டாங்க. ஹஜருல் அஸ்வத் கல் அப்படியே களவான்ட்டு போறாங்க. 22 வருடங்கள், சுமார் 22 வருடங்கள் இதை கொடுக்கவே இல்லை. பஹ்ரைன் போர்டர்ல கதீஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது, உள்ளுக்குதான். இதுல ஐனுல் காபியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த ஐன் இந்த வாதி உள்ளுக்கு தான் இந்த ஹஜருல் அஸ்வத் கல்ல போட்டு இவங்க அப்படியே மறைத்து வைத்திருந்தார்கள். 22ற்கு பின்னால் தான் இதை ஒரு மாதிரியாக பேச்சுவார்த்தையின் பின்னர் பெருமளவு சல்லி கொடுக்கப்பட்டு பணம் கொடுக்கப்பட்டு 30,000 என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு அறிவிப்பிலே 50,000 தீனார்கள் கொடுக்கப்பட்டு இந்த கல்லை, ஹஜருல் அஸ்வத் கல்லை மீட்டி எடுத்து உரிய இடத்திலே புதைக்கப்படுகிறது. இப்படி மோசமானவர்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து பார்க்கிற நேரத்திலே காபாவிலே நடைபெற்ற பல யுத்தங்கள், அதாவது பல குண்டுவெடிப்புகள், பல கொலை இந்த ஹராமிதா இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்பதாக இன்று வரைக்கும் வரலாறு சொல்லுகிறது. சந்துக்குள்ளுக்கு போம்ப வச்சு கொண்டு வந்தவர்கள் யாரு? காபத்துல்லாவை அழிப்பதற்கு அந்த மினா ஷைத்தானுக்கு கல்லறியக்கூடிய இடங்களிலே அது அப்படியே பிளாக் சில வருடங்களுக்கு முன்னால பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் பறிப்போனது யாரு காரணம்? இந்த ஷியா இயக்கம் தானே. வரலாறுகள் தெளிவாகவே குறிப்பிடுகிறேன். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஷிய இயக்கம் என்பது நாம் நினைத்துக் கொண்டிருப்பதை போன்று சாதாரண ஒரு இயக்கமே கிடையாது. பல மோசமான கொள்கைகளை தன்னுள்ளே வைத்திருக்கிறார்கள், பல மோசமான நம்பிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இன்று சமூகத்துக்கு மத்தியிலே நல்லவர்கள் போன்று, சிறந்தவர்கள் போன்று, சமூகத்துடைய நலன்களை விரும்புகிறவர்கள் போன்று தோற்றத்திலே வெளிவந்தாலும் மிக மோசமானவர்கள் இவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் தேடி படிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த வகுப்பை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. ஆஹிர் தஅவானா.